பரமக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக திறக்கப்பட்ட இறகு பந்து உள்விளையாட்டு மைதானத்தில் எம்பி மற்றும் எம்எல்ஏ இறகு பந்து விளையாடி மகிழ்ந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியின் கீழ் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளி என்ற அரசு உதவி பெறும் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இறகு பந்து விளையாட்டு மைதானம் கட்டப்பட்டது. இதனை ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பரமக்குடி எம்எல்ஏ முருகேசன், இதில் பரமக்குடி நகர்மன்ற தலைவர் சேது கருணாநிதி மற்றும் பள்ளி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இறகு பந்து உள்விளையாட்டு மைதானத்தில் எம்பி நவாஸ்கனி மற்றும் எம்எல்ஏ முருகேசன் ஆகியோர் வீரர்களுடன் சிறிது நேரம் இறகு பந்து விளையாடி மகிழ்ந்தனர்.
பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்கள் நவாஸ்கனி அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து உயர் திரு கே நவாஸ்கனி அவர்களுடைய தொகுதி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிராத் ஓதி துவக்கி வைக்குமாறு மரியாதைக்குரிய
செயல்படக்கூடிய வேளையிலே இந்த இறகுப்பந்து விளையாட்டு அரங்கம்.
அண்ணே தம்பி உள்ள போகாதப்பா.
மாவட்ட கழக.
சேர்மன் விடுங்க.